கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, அன்னை மரியாள் அமல உற்பவி என்ற பெருவிழாவை இன்றைக்கு நாம் சிறப்பித்து கொண்டிருக்கின்றோம். இந்த அமல உற்பவி என்பதற்கு இன்றைய நற்செய்தி நமக்கு ஒரு சிறந்த ஒரு நற்சான்றாக அமைகிறது என்பதை சற்று ஆழமாக நற்செய்தியை நாம் வாசித்து புரிந்து கொள்ள முற்படுவோம். மரியா எப்படிப்பட்டவர் என்பதை முதல் அந்த பகுதியிலே லூக்கா நற்செய்தியாளர் சொல்கின்றார். மரியா நாசரேத்து என்னும் ஊரிலிருந்த ஒரு கன்னி. நாசரேத்து என்று சொன்னாலே அது ஒரு கடைநிலை பகுதி, அது ஒரு சிறிய குக்கிராமம். அதை யாரும் ஏறெடுத்து பார்க்கவே மாட்டார்கள். அதற்காகத்தான் நாசரேத்திலிருந்து கூட ஏதேனும் நல்லது வர முடியுமா என்று அந்த ஒரு வழக்கு, அந்த ஒரு பேச்சு அவர்களிடம் இருந்தது. எனவே இந்த நாசரேத்து என்ற ஊரை சார்ந்த ஒரு கன்னி என்று அங்கே சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் அவர் இன்னும் திருமணமாகி இல்லறத்திலே ஈடுபடாத ஒரு சிறுமி, ஒரு இளம் பெண்ணாக இருக்கின்றார். எனவே ஏழை எளிய ஒரு நிலையையும் அவர் திருமணம் ஆகாது இருக்கக்கூடிய மனமாகாத திருமணம் இல்லறம் இல்லாத ஒரு நிலையையும் நாம் அங்கே பார்க்கின்றோம். அடுத்ததாக பாருங்கள், தாவீது குடும்பத்தினராகிய யோசேப்பு என்ற அந்த யோசேப்பினுடைய பெயரையும் அங்கே குறிக்கப்பட்டிருக்கிறது. யோசேப்பு யார்? யோசேப்பு என்பவர் ஒரு குறிப்பிடக்கூடிய ஒரு மனிதராக, ஒரு பெரிய ஒரு ஆளாக இல்லை, ஒரு தச்சருடைய மகன். ஆனால் அவருக்கு எப்படி பெருமை கிடைக்கிறது என்று சொன்னால், தாவீது குடும்பத்திலும் தாவீது மரபு வழியாக வந்தவர் என்பதனால் யோசேப்பு என்ற பெயரை அங்கே குறிப்பிடுகின்றார்கள். இவர்கள் இருவருக்கும் மன ஒப்பந்தம் ஆகியிருக்கிறது, நிச்சயதார்த்தம் நடந்திருக்கிறது. எனவே அந்த பெண்மணி பெயர்தான் மரியா. எனவே மரியா ஒரு ஏழை எளிய ஒரு கன்னிப்பெண். இந்த மரியா யோசேப்பு என்கின்ற சாதாரண ஒரு தச்சருக்கு மன ஒப்பந்தம் ஆகிய ஒரு பெண்மணி. அவர் பெயர் மரியா. இதைத்தான் முதலிலே பார்க்கின்றோம். இந்த மரியாவை ஆண்டவர் எப்படி உயர்த்துகிறார் என்று அடுத்த நிலையிலே நாம் பார்க்கின்றோம். மரியாவுக்கு ஆண்டவர் தோன்றுகின்றார். அந்த வானதூதர் தோன்றி அவருக்கு செய்தியை கொடுக்கின்றார். என்ன செய்தியை கொடுக்கின்றார்? அருள் நிறைந்த மரியே வாழ்க என்ற ஒரு வாழ்த்து செய்தியை கொடுக்கின்றார். அன்புக்குரியவர்களே, அன்னை மரியா பாவம் இல்லாமல் தொடக்க நிலையிலிருந்து பிறப்பு நிலை பாவமற்று அவர் இந்த உலகத்திலே உதித்தார், பிறந்தார் என்பதற்கு இதைவிட வேறு சான்று எதுவும் இல்லை. எனவே தந்தை கடவுள் அன்னை மரியாவை எப்படி வாழ்த்துகின்றார் பாருங்கள். அருள் நிறைந்தவரே வாழ்க. ஒரு கலத்திலே நாம் தண்ணீரை எடுத்துக்கொள்கின்றோம், அதை வழிய வழிய நாம் அதை ஊற்றுகிறோம். அந்த தண்ணீருக்கு மேல் அந்த கலத்திலே எதுவும் கொள்ள முடியாது, எதுவும் ஊற்ற முடியாது, எதுவும் இனிமேல் சேர்க்க முடியாது, அவ்வளவுதான். ஆக இந்த தண்ணீர் நிறைந்திருக்கின்ற இந்த கலத்திலே இன்னொரு பொருளையோ வேறொன்று மாற்று பொருளையோ நாம் வைப்பது என்பது முடியாது. அன்னை மரியா எப்படி அருள் நிறைந்தவராக இருக்கின்றார் என்று பாருங்கள். எனவே இந்த நிறைந்த அருளிலே வேறு எதையும் அங்கே வைக்க முடியாது. இது யாருடைய நிலையை காட்டுகிறது என்று சொன்னால், அன்புக்குரியவர்களே, முதன் முதலாக கடவுள் ஆதாமையும் ஏவாளையும் இந்த உலகத்திலே படைத்த பொழுது அவர்களை பாவமில்லாத நிலையில்தான் படைத்தார். அவர்களும் இதே அருள் நிறைந்தவர்களாகத்தான் இருந்தார்கள். பரிசுத்தமும் பாக்கியமான நிலையிலே அவர்களை படைத்தார். காரணம் என்ன? கடவுளுடைய படைப்பு என்பது எந்த ஒரு குறையும் அதில் இருக்கக்கூடாது, எந்த ஒரு பாவமும் கரை திரையோ இருக்க முடியாது. அப்படி என்றால் கடவுள் செய்வது எல்லாம் நல்லதென கண்டார். கடவுள் செய்வது எல்லாம் முழுமையான நிறைவாக கண்டார். எனவே குறை என்பது எதுவும் இல்லை. அன்புக்குரியவர்களே, மைக்கேல் ஆஞ்சலோ உலகமகா பெரிய ஒரு சிற்பக் கலைஞர். அவருக்கு இணையாக யாரும் இல்லை என்ற நிலையிலே இன்றளவும் அவருடைய சிற்பம் பேசப்படுகிறது. இன்றளவும் அவருடைய சிற்பம் அந்த உயர்ந்த நிலைக்கு சாட்சியம் சொல்கிறது. அவர் தன்னுடைய சிற்பங்களை வருடக்கணக்காக செய்தார், மாதக்கணக்காக செய்தார் என்றுதான் சொல்லப்படுகிறது. இன்றைக்கும் வத்திக்கானிலே அந்த பேராலயத்தை சென்று பார்த்தோம் என்றால், நுழைந்த உடனே இடப்பக்கமாக இருக்கக்கூடிய ஒரு இடம் மைக்கேலாஞ்சலோவுடைய பியத்தா என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு பளிங்கு கற்களால் செதுக்கப்பட்ட ஒரு சிலை. அதற்கு அடுத்த நிலையிலே உள்ளே சென்றோம் என்று சொன்னால் சிஸ்டைன் சாப்பல், உலகத்திலே இது போன்ற ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு அருமையான அலங்கரிக்கப்பட்ட ஒரு ஆலயம் என்று எதுவுமே சொல்ல முடியாது. அது ஃப்ரெஸ்கோ என்று சொல்வார்கள். சுவற்றிலே அழகாக அவர் வரைந்திருக்கின்ற அந்த ஓவியங்கள் எவ்வளவு தத்துவரூபமாக முகபாவனையோடு அந்த உருவங்களை எல்லாம் அவர் அழகாக வரைந்திருக்கிறார், செதுக்கி இருக்கின்றார் என்று பார்க்கின்ற பொழுது அவர் அடிக்கடி சொல்வாராம். என்ன சொல்வார் என்றால், குறை எனக்கு தெரியாது, மற்றவர்களுக்கு தெரியும், மற்றவர்களுக்கு கூட இதிலே எந்த குறையும் தெரியக்கூடாது என்று அடிக்கடி சொல்வாராம். எனவே குறை இல்லாமல் நிறைவாக இருக்கக்கூடிய நிலையில்தான் ஆண்டவர் முதன் முதலாக ஆதாமையும் ஏவாளையும் படைத்தார். அதே போன்றுதான் அன்னை மரியாவையும் படைக்கின்றார். அப்படி என்றால் அன்னை மரியாவிலே புதியதொரு படைப்பு என்பது உருவாகிவிட்டது. அது முதல் படைப்பு. அந்த படைப்பிலே மனிதன் தவறினான். இரண்டாவது படைப்பு அன்னை மரியாளுடைய படைப்பு. இந்த படைப்பிலே அன்னை மரியாள் தவறவில்லை, தடுமாறவில்லை, அருளே நிறைந்தவராக இருக்கின்றார். அப்படி என்றால் அங்கே பாவம் எங்கே இருக்கிறது? அங்கே குறை எங்கே இருக்கிறது? அங்கே கரை எங்கே படுகிறது? எங்கேயும் எதிலும் இல்லை. இறைவனுடைய அருளே நிறைந்திருக்கின்ற ஒரு இடமாக அன்னை மரியாளுடைய உடல், அவருடைய இயல்பு, அவருடைய மனம் என்பதெல்லாம் அப்படியே இருப்பதை பார்க்கின்றோம். எனவே தான் அன்புக்குரியவர்களே, அன்னை மரியா கரை திரை இல்லாமல், எந்த குறையும் இல்லாமல், பாவம் இல்லாமல் அவள் கருதரித்தாள். அந்த மாதிரியான கருதரிக்கின்ற, பாவம் இல்லாமல் உற்பவிக்கின்ற ஒரு நிலை வேறு யாருக்கும் இல்லை, ஆதாமுக்கு அடுத்தபடியாக அன்னை மரியாளுக்குத்தான். எனவே தான் அன்னை மரியாளை கடவுள் படைத்தார் என்று நாம் சொல்லலாம். நாமெல்லாம் பிறக்கின்றோம். பிறக்கின்ற பொழுதே ஜென்ம பாவம் என்ற குறையோடு பிறக்கின்றோம். ஆனால் அன்னை மரியா அந்த குறை இல்லாமல் பிறந்ததினால் கடவுள் அவரை புது பிறப்பாக படைக்கின்றார். புது மனுக்குலத்திற்கு தாயாக அந்த பெண்ணை உருவாக்குகின்றார். எனவே அருள் நிறைந்தவராக இருப்பதனால், இறைவன் அவரை புது படைப்பாக உருவாக்குவதனால் அவரிடம் பாவமில்லை, அவரிடம் குறை இல்லை, அவரிடம் எந்த ஒரு நிலையிலேயும் கரை திரை இல்லை என்பதை நாம் பார்க்கின்றோம். இதுதான் முதல் நிரூபணமாக இன்றைய நற்செய்தியிலே நாம் பார்ப்பது. அடுத்ததாக பாருங்கள், உன் வயிற்றிலே ஒரு மகனை நீர் கருதரித்து பெறுவீர், அவருக்கு இயேசு என்ற பெயரிடுவேன். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவை தாங்குகின்ற ஒரு இடமாக அன்னை மரியா இருக்கின்றார். அப்படி என்றால் அவர் இந்த ஆண்டவர் இயேசுவை தாங்குகின்ற நிலைக்கு தகுதி உள்ளவராக இருக்கின்றார். எனவே தான் நிறைய நேரங்களிலே நாம் இதை மறந்து விடுகின்றோம், அல்லது ஏனோ தானோ என்று இருந்து விடுகிறோம். நற்கருணை வாங்குவதற்கு முன்பாக ஒரு ஆன்ம பரிசோதனை செய்ய வேண்டும். என் உள்ளத்திலே ஆண்டவர் வருவதற்கு நான் தகுதியானவனா என்று சற்று பார்க்க வேண்டும். குருவாக இருக்கட்டும் அல்லது மக்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் ஒரு முன் தயாரிப்பு இருக்க வேண்டும். அந்த காலத்திலெல்லாம் தினந்தோறும் பாவ சங்கீர்த்தனம் செய்தார்கள். அதுவும் ரொம்ப டூ மச் தான். டெய்லியும் போய் பாவ சங்கீர்த்தனம் செய்வீங்க, அதே தான் திருப்பி திருப்பி சொல்லுவீங்க. அதனால் அதுவும் அவசியம் இல்லை. ஆனால் 15 நாட்களுக்கு ஒரு முறையாவது நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்வது என்பது அவசியம், தேவையானது. ஆன்மீகத்திற்கு அது அடிப்படையாக இருக்கிறது. காரணம், நாம் பாவிகள் என்பதை உணர்ந்த வகையிலே தான் எல்லாம் வல்ல இறைவனிடமும் என்ற அந்த ஜெபத்தை சொல்கின்றோம். இறைவனிடம் மன்னிப்பை வேண்டுகின்றோம், பாவத்திற்கு பரிகாரம் தேடுகின்றோம். அந்த மன்னிப்பை பெற்ற மனிதர்களாக நாம் திருவிருந்துக்கு வருகிறோம். இறைவனுடைய திருவுடலை நாம் உட்கொள்கின்றோம். எனவே நாமும் அந்த அன்னை மரியாவை போன்று இயேசுவின் திருவுடலை உள்ளத்திலே தாங்குகின்றோம். ஆனால் அன்னை மரியா அன்றைக்கு அருளே நிறைந்த வகையிலே ஆண்டவர் இயேசுவினுடைய திருவுடலை அவர் வாங்கினார், பெற்றுக்கொண்டார். இதோ உமது அடிமை என்று சொன்ன அந்த கணத்திலே ஆண்டவர் இயேசு அவருடைய வயிற்றிலே கருவாக உருவாகினார். இன்றைக்கு நாம் நற்கருணை வாங்க வருகின்ற பொழுது ஆமேன் ஆமேன் என்றால் இதோ உமது அடிமை, இதோ உமது வார்த்தையை ஏற்றுக்கொள்கிறேன், ஆம் என்றுதான் அர்த்தம். ஆமேன் என்று சொன்னதும் நற்கருணையை நாம் உள்வாங்குகின்றோமே, அந்த நற்கருணை நம் உள்ளத்திலே வருகிறதே, அந்த நற்கருணை ஆண்டவர் நம் உள் வருகிறார், நம்மோடு இருக்கின்றார் என்ற உணர்வை நாம் பெற வேண்டும். முதன் முதலாக நன்மை வாங்கிய முதல் பெண்மணி யார் என்று சொன்னால் அன்னை மரியா, நமது தாய்தான். எனவே ஆண்டவர் இயேசு அவரோடு இருக்கின்றார். ஆண்டவர் உம்முடனே. ஆண்டவர் நம்மோடு இருக்கின்ற பொழுது பேய்களுக்கு என்ன வேலை, தீய சக்திகளுக்கு என்ன வேலை, தீமைக்கு என்ன வேலை? எதுவும் இல்லை, எதுவும் அண்டாது, எதுவும் செய்யாது. எனவே தான் கடவுளுடைய அருளை நாம் அடைந்திருக்கிறோம், கடவுளை நாம் பெற்றிருக்கின்றோம், இயேசுவை நாம் உள்ளத்தில் வாங்கி இருக்கின்றோம். எனவே தந்தை கடவுளுடைய அருள் அங்கே நிறைந்திருக்கிறது. ஆண்டவர் இயேசு கருவாக உருவாகி அவருடைய உதரத்திலே இருக்கின்றார். மூன்றாவதாக பாருங்கள், இது எப்படி நிகழும்? நான் கன்னி ஆயிற்றே என்று வானதூதரிடம் அன்னை கன்னிமரியா சொல்ல, அங்கே அவருக்கு என்ன செய்தி சொல்லப்படுகிறது? தூய ஆவி உன்மீது வரும், உன்னத கடவுளின் வல்லமை உன்மேல் நிழலிடும். தூய ஆவியானவர் உன்மீது வருவார், அவர் இந்த வேலையை செய்வார், அவர் இந்த அருளை உனக்கு கொடுப்பார், அவர்தான் இந்த குழந்தைக்கு உரு கொடுத்து உன்னுடைய வயிற்றிலே அவர் ஏற்றுவார் என்று சொல்லி தூய ஆவியானவருடைய வருகையை, தூய ஆவியானவருடைய பொழிவை அங்கே உறுதிப்படுத்துகின்றார். எனவே அன்புக்குரியவர்களே, அன்னை மரியா மூவொரு கடவுளாகிய அந்த இறைவனுடைய ஆலயமாக இருந்தார். தந்தை கடவுளுடைய அருள் அவரிடம் இருந்தது. ஆண்டவர் இயேசு மனு உடல் எடுத்து அவருடைய உதரத்திலே வளர்ந்தது. தூய ஆவி அவர் மேல் நிழலிட்டு வல்லமையினால் அவரை ஆட்கொண்டது. எனவே அவர் கடவுளின் தாய் என்ற நிலைக்கு உயர்த்தப்படுகின்றார். கடவுள் அவருக்கு இந்த அருளை கொடுக்கிறார். மாதாவா இதை தேடிக்கிட்டு போல, கடவுளா தேடி வந்து இந்த பெண்மணிக்கு இந்த ஒரு அருளையும் அந்தஸ்தையும் கொடுக்கின்றார். எனவே தான் அன்புக்குரியவர்களே, கடவுளை தாங்கிய அந்த பெண்மணி துவக்கத்திலிருந்து அருள் நிறைந்தவராக கடைசி வரைக்கும் வாழ்ந்ததனால் அவரை அமல உற்பவி என்று நாம் போற்றுகின்றோம். வேறு யாரும் ஆண்டவர் இயேசுவுக்கு அடுத்த நிலையிலே இந்த ஒரு உற்பவத்திலேயே அமலமாக இறைவனுடைய அருள் பெற்றவர்களாக, பாவம் இல்லாதவர்களாக இருந்ததே கிடையாது. அந்த வகையிலே தான் அன்னை மரியாவை இன்றைக்கு நாம் போற்றி புகழ்கின்றோம், இந்த பெருமையை பறைசாற்றுகின்றோம். இந்த தனிச்சிறப்புமிக்க கொடையை அன்னை மரியாளுக்கு கொடுத்ததனால் நாம் அவரை நினைந்து வணங்குகின்றோம், நன்றி கூறுகின்றோம். எனவே அன்புக்குரியவர்களே, நாமும் ஒவ்வொரு முறையும் நற்கருணையை பெறுகின்ற பொழுது ஆண்டவர் நம் உள்ளத்தில் வருகிறார். அந்த அன்னை மரியாவினுடைய ஆசிரை போன்று நாமும் பெற்றுக்கொள்கின்றோம் என்பதை உணர்ந்தவர்களாக வாழ இறையருளை வேண்டி இந்த திருப்பலியிலே நாம் செபிப்போம். ஆமென்.